உடல்நலக்குறைவால் காலமான மாநில சிறுபான்மையர் நல ஆணையத்தின் முன்னாள் தலைவர் எஸ்றா சற்குணத்தின் உடலுக்கு காவல்துறை மரியாதையுடன் இறுதி அஞ்சலி செலுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆணையிட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஷெர்லி வழங்க கேட்கலாம். ஷெர்லி, விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கடந்த 22ஆம் தேதி அன்று உடல்நலக் குறைவு காரணமாக மாநில சிறுபான்மையினர் நல ஆணையத்தின் முன்னாள் தலைவராக இருந்த பேராயர் எஸ்றா சற்குணம் உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காலை நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். இதனை அடுத்து இது தொடர்பாக வெளியாகிருக்கக்கூடிய அறிக்கையில் எஸ்றா சற்குணம் அவர்கள் தமிழ் சமூகத்திற்கும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தனது இறுதி நாள் வரை தொடர்ந்து சேவையாற்றி வந்துள்ளதாகவும், அதனை அடுத்து இன்று கீழ்ப்பாக்கம் கார்டனில் இருக்கக்கூடிய அந்த கல்லறை தோட்டத்தில் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அன்னாரது உடலுக்கு காவல்துறை மரியாதையுடன் இறுதி அஞ்சலி செலுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருப்பதாகவும் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய அந்த ஆணையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எஸ்றா சற்குணம் அவர்களது பிறந்த நாளுக்கு ஆண்டுதோறும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்து வருவார். அது மட்டுமின்றி அவரது உயிரிழப்பை அடுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் செய்தியை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் அவரது இறுதி அந்த அஞ்சலி நிகழ்ச்சி என்பது இன்று நடைபெற இருந்தது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார். மேலும் அவரது இறுதி சடங்கின் போது காவல்துறை மரியாதையுடன் அந்த இறுதி சடங்கு என்று நடைபெறப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது உத்தரவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.